ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர. வாமாச்சாரம் அப்படிங்கிற பிளாக் மேஜிக் உறவுகளை எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான இன்னொரு எபிசோடு தான் இது. கடந்த பதிவில் ஒரு வித்தியாசமான ஒரு இதோட உங்களை சந்தித்தேன். இது மற்றொரு பதிவு. அதுக்கு இது இது இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வெறும் ஒரு விழிப்புணர்ச்சி பதிவு, அதாவது ஒரு awareness video, education video. Okay, இதை யாரும் யாரையும் புண்படுத்துறதுக்காக இது சொல்லலை, உங்களுக்குள்ளே ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக இது சொல்கிறது. ஓகே, அதாவது கணவன் மனைவி ஒரு குடும்பம். ஓகே, அந்த குடும்பத்தில் மூணாவது ஆள் தலையிடுறதுனால, மூணாவது ஆளுடைய வக்கர எண்ணத்தினால என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. ஓகே, சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது பேர் சொல்ல விரும்பலை. ஓகே, கணவன் மனைவின்னு வச்சுப்போம். ஸோ கணவனுடைய அம்மா அப்பா, மனைவி, மனைவிக்கு அப்பா கிடையாது. ஸோ என்ன ஆகுது, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கணவன் மனைவிக்குள்ளே அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நம்ம ஒரு குழந்தைக்கு மேலே பெற்றக்கூடாது அப்படின்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு. ஆனால் இதில் மாமியார் மாமனார் இன்னொரு குழந்தைய நீ பெற்றுக்கணும், இல்லைன்னா நீ மல்லடி அப்படின்ற அந்த ஒரு டேக் அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்றாங்க. ஓகே, அந்த பொண்ணு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறா, அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறா, என்னென்னவோ பண்ணி பார்க்குறா, ஆனால் ஒன்றும் வேலைக்காகலை. அதோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல. ஏன்னா சி இந்த காலகட்டத்தில் இருக்கிற விலைவாசிக்கு ஒரு குழந்தைக்கு மேலே பெற்றுக்கிறதே ரொம்ப கஷ்டம். இன்னொரு குழந்தை பெற்றுக்கிறது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பெற்றவங்களாம் வந்து அவங்க வந்து முடிஞ்சதுன்னா சப்போர்ட் பண்ணலாம். கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை, அது அவங்கள அதுவும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்தான். இதை மற்றவங்க யாரும் தலையிடறதுக்கு இது இல்லை. ஆனால் இந்த மாமியார் மருமக இந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த கருத்து வேறுபாடுகள் எப்படி how it is blown out of proportion, அது எப்படி இந்த மருமகளை பாதிக்குது, மாமனார் எப்படி வந்து தன்னுடைய டாமினன்ட் ஆட்டிடியூட், அத்தாரிட்டேரியவ் ஆட்டிடியூட் அதை வந்து எப்படி எக்ஸிபிட் பண்ணுறாரு, அதனால் என்னென்னலாம் இந்த மருமகளுக்கு பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்ச்சி பதிவு தான் இது. ஸோ என்ன ஆகுது, ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்க, நிறைய வருஷம் அந்த குழந்தைக்கு ஆகுது. முதல் குழந்தைக்கு இருக்கிறது ஒரே குழந்தை தான். ஸோ அந்த குழந்தைக்கு நல்ல நல்ல வயசாகிடுச்சு. என்ன பண்ணுறாங்க, நீ இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருமகன் மேலே மன அழுத்தம் கொடுக்குறாங்க.
மருமகளோ, நாங்கள் முடிவு எடுத்துட்டோம், எங்களுடைய முடிவை நீங்கள் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, மதிப்பு கொடுங்க எங்களுடைய முடிவுக்கு அப்படின்றா. கணவனும் வந்து இல்லை எங்களுடைய முடிவுக்கு மதிப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, கணவர் வந்து அவங்க அப்பா கிட்ட நேராக போய் பேச முடியாது, அம்மா மூலியமாக தான் பேசி ஆகணும். இன்றைக்கும் வந்து சில குடும்பத்தில் இது நடக்குது. ஸோ இதில் என்ன ஆயிடுச்சு, அவர் வந்து நேராக அவங்க அப்பாவோட பேச முடியல. அவங்க அப்பா வந்து அந்த வர்பல் வாலிஸ், அதாவது சொல்லால் அடித்த சுந்தரின்னு இல்லையா, சொல்லால் தேள் கொட்டுற மாதிரியான வார்த்தைகள் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்க என்ன பண்ணுறாங்க, சில பேரை வந்து ம மருமக வந்து வழிக்கு வரல, தன் வசப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் அணுகிறாங்க. மருமகளை தன்னுடைய அடிமையாக்கணும்னு சொல்லிட்டு சில பேர் அணுகிறாங்க. அவங்க சில கேவலமான வேலைகளை பண்ணுறாங்க. ஓகே, அதனால இந்த பொண்ணுடைய மனநிலை பாதிக்கப்படுது. இந்த மல்லடி அப்படிங்கிற ஒரு குழந்தை பெற்று மல்லடிங்கிற டேக் எதுக்கு கொடுக்கணும்? அது எவ்வளோ பெரிய குற்றம், எவ்வளோ பெரிய தவறு, ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ ஒரு அநீதியான ஒரு செயல். இந்த காலத்துலேயும் இதெல்லாம் நடக்கிறதுங்கிறது ரொம்ப வருத்தத்தோடு இந்த பதிவு பண்ணுறேன். ரொம்ப மன வருத்தத்தோடு இந்த ப பதிவை நான் போடுறேன். என்னோடய சாய்ஸ் ஆஃப் லாங்குவேஜ் கொஞ்சம் இதுவாக இருக்கலாம், பட் ரொம்ப மன வருத்தத்தோட வே மனவேதனையோட இந்த பதிவை நான் போடுறேன். ஏன்னா பிடிக்கல, அது கணவன் மனைவிக்கு உள்ளே இருக்கிற ஒரு ஒரு தனிப்பட்ட விஷயம். மாமியாரோ ம மாமனாரோ இதில் தலையிடறதுக்கு என்ன உரிமை இருக்குது? தலையிட்டது மட்டும் இல்லாமல் சில பேர்கிட்ட போய் சில காரியங்களை செஞ்சு இந்த மருமகளை தன் பக்கம் தன் பக்கம் வசப்படுத்துகிறாங்க. நடுவில் இந்த மருமக யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அப்பா இல்லை, ஒரு தோல் சாயறதுக்கு ஒரு தோல் இல்லை. அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய வேலி, ஒரு நல்ல நண்பன், எப்படி வேணா இருக்கலாம் இல்லையா? அப்பா அப்படிங்கிற அப்பா தானே. ஸோ அப்பா இல்லை, அம்மா வந்து என்ன பண்ணுறது, பிள்ளைகள் இல்லை, ஸோ பையன் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால பொண்ணு எவ்வழியோ அவ்வழியே தன் வழி அப்படின்ற மாதிரி வரான். ஸோ இதில் அந்த அம் அந்த பொண்ணுடைய அம்மாவையும் வந்து நிறைய வாய் கூசாமல் நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசுறது.
இது ரொம்ப நாளாக நீடிக்குது. இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. கணவன்கிட்ட பேசணும்னு போனால் என்னால் இதை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு கை கழுவிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, தவறான ஒரு சில வேலைகள் பண்ணியிருக்காங்கன்னு அந்த பொ பொண்ணுடைய புத்தியே வந்து மழுங்கி போகிற அளவுக்கு சில காரியங்களை செய்கிறாங்க. இதனால் தவறான சில சகவாசம் வருது. எப்போதுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த வாமாச்சாரம் இருக்கும் பொழுது நம்ம நல்ல வழியில் போகணும்னு நினச்சாலும் தவறான வழியில் கூட்டிகிட்டு போய் விடும். சில சூழ்நிலைகளில் தவறான சகவாசம், தவறான இடம், தவறான என்விரான்மெண்ட்டாக சுற்றுச்சூழல், ஓகே, அதெல்லாம் வந்து இது பண்ணி என்ன ஆகுது, இந்த பொண்ணு வந்து தன்னுடைய கூட வேலை செய்கிற ஒருத்தரோட பழகுறாங்க. அப்போது அதாவது வேலை செய்யும்போது ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறது தப்பில்லை. என்ன ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பொண்ணுடைய மருமகளுடைய பேச்சுக்கெல்லாம் வந்து அப்படியே செவி கொடுத்து கேட்குற மாதிரி கேட்குறாரு. அது என்ன பண்ணுறாரு, over a period of time சரி நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சில வேலைகளை பண்ணுறாரு. ஓகே, அவரும் சில வேலைகளை பண்ணி, அதாவது கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பிரிவினை ஏற்படுத்துகிற அளவுக்கு ஏற்படுத்தி தன் பக்கம் அந்த பொண்ணை வசப்படுத்தணும். ஏன்னா சொத்து நிறையா இருக்குது, தன் பக்கம் வசப்படுத்திட்டா அந்த மாதிரி சில காரியத்தில் செயலில் இறங்குறாரு. இறங்கி சில வேலைகளை செய்கிறார். இதனால் அந்த குடும்பத்துக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுறது, அந்த பொண்ணுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுறது, இதிலிருந்து அந்த பொண்ணை எப்படி மீட்டெடுக்கிறது அப்படிங்க அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்ச்சி பதிவு தான் இது. ஸோ என்ன ஆகுது, இந்த பொண்ணு வந்து அந்த கூட வேலை பார்க்குற ஒருத்தரோட ஒரு நட்புணர்ச்சியோட ப பழகுறான். அவர் என்ன பண்ணுறாரு, தவறான சில காரியத்தை பண்ணிடுறாரு. இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, ஓ ஆமாம், யாரையோ பழிவாங்க போய் தன்னைத்தானே அழிச்சுக்கிறான். என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். யாரையோ பழிவாங்க போய் தன்னைத்தானே அழிச்சுக்கிறான். கணவன் வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுக்கல, மனைவிக்கு வந்து அவளுடைய உணர்வுகளை பகிர்றதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கல. இதுதான் இது முக்கியமான ஒரு மூல காரணம். என்ன வேணால் நடக்கட்டும், நான் உன் கூட இருக்கேன், கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு ரீஅஷூரிங்கான ஒரு வார்த்தை, சூதிங்கான ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா மனைவிக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வேற யார்கிட்டயோ போய் பேசுறதுக்கு தன்னுடைய கணவன்கிட்ட பேசியிருப்பான். அந்த ஸ்பேஸ் கணவன் தரல. ஸோ இதனால் என்ன ஆகுது, தன்னுடைய கூட வேலை பார்க்குறவரை நான் நம்பி சில விஷயங்களை பகிர்றான். நம்பி பகிர்ந்த சில விஷயங்களை அவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாரு.
மிஸ்யூஸ் பண்ணி தன் பக்கம் வசப்படுத்திக்கிறதுக்கு சில வேலைகளை செய்கிறாரு. அதில் போய் அந்த பொண்ணு சிக்கிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போன பிறகு ஓகே, இது ஏதோ ஒரு தவறான வழிக்கு நம்ம போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு அந்த பொண்ணுக்கு வருது. ஆனால் அப்ரப்டாக உறவு கட் பண்ணவும் முடியாது. ஏன்னா ஏதாவது எஸ்கு புஸ்கா பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற அந்த ஒரு பயமும் இருக்குது. அப்படி இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலைகளெல்லாம் எங்களை வந்து அணுகினாங்க. முதல்ல செவி கொடுத்து அவங்களுடைய பிரச்சனை என்னங்கிறது செவி கொடுத்து கேட்டோம். எப்போதுமே வந்து யார் என்ன சொல்கிறாங்களோ செவி கொடுத்து கேட்கணும். அதான் முதல்ல ஒரு வழிகாட்டுதலுக்கு முக்கியமான ஒரு இதுவே வந்து செவி கொடுத்து கேட்கணும் அடுத்தவங்களுடைய பிரச்சனையை. யாராவது நம்மளுடைய இதை கேட்க மாட்டாங்களா, குறைகளை கேட்க மாட்டாங்களா யாருக்கிட்டையாவது? ஏன்னா அந்த காலத்தில் வந்து கூட்டு குடும்பம், ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் நம்ம பேசலாம், பழகலாம், எல்லாம் இது பண்ணலாம். இன்றைக்கி அந்த கூட்டு குடும்பம் இல்லை, அந்த இதுவே அழிஞ்சு போயிடுச்சு, ஆல்மோஸ்ட் போ முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற தலைமுறைகள் எல்லாருமே வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழறாங்களே தவிர்த்து கூட்டு குடும்பமாக இல்லை. அப்போ என்ன ஆகுது, யார்கிட்ட சொல்லி தீர்க்கலாம் அப்படின்ற போது தான் எங்ககிட்ட வராங்க. ஸோ இதை முதல்ல என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க இதை கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயம். குருநாதருடைய ஆசீர்வாதம் வேணும், அம்பாளுடைய அனுகிரகம் வேணும். அப்போ தான் என்னென்ன பிரயோகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிச்சி அதிலிருந்து மீட்டெடுக்கிறதுங்கிறது மனித முயற்சியில் சாத்தியமே கிடையாது. தெய்வ சக்தினால் மட்டும்தான் இதை பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு இதில் வந்து எங்ககிட்ட வந்து நான் வந்து முதல்ல செவி கொடுத்து கேட்டேன், அவங்க அவங்க குறைகள் என்ன, அவங்க பிரச்சனை என்ன அப்படிங்கிறது. இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறது ஐடென்டிஃபை ஆச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து குருநாதரையும் அம்பாளையும் உத்தரவு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்கள கைப்பிடிச்சு அந்த பிரச்சனையிலேருந்து கூப்பிட்டு வந்தேன். நடுவில் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இது என்ன பேனாவா பேப்பரா, பிடிக்கலன்னா தூக்கி போட்டு இன்னும் ஒரு பேப்பர் வாங்குறது வாழ்க்கை. தற்கொலை அப்படிங்கிறது என்ன, எவ்வளோ கோழைத்தனமான ஒரு விஷயம். தற்கொலை தான் எல்லாத்துக்கும் தீர்வா? அதுவும் தாம்பத்தியத்தில் கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் வருது சகஜம். ஆனால் தற்கொலை தான் அதுக்கு தீர்வுனா அதுக்கு அந்த வாழ்க்கை வாழறதுக்கு அர்த்தமே இல்லை. ஸோ அந்த இவங்களை வந்து அந்த அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுத்து வாழ்க்கையை வாழ முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை கொடுத்து அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டெடுத்து இப்போ வந்து கணவன் மனைவி இப்படி போனவங்க இப்படி போயிருக்கணும், இப்படி சேர்த்து வச்சுருக்கோம். இதுலேயே உங்களுக்கு இந்த செயல் பாடி லாங்குவேஜில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது. ரெண்டு பேரையும் பிரிக்க முயற்சி பண்ணவங்கள சேர்த்து வச்சு ஒன்றா சேர்த்து ஜவ்வு மாதிரி ஒட்டி வச்சுட்டான். அந்த மூணாவது நம்பரை அவங்க வாழ்க்கையிலேருந்து கழட்டி விட்டாச்சு. இது எதுவுமே வந்து காதும் காதும் கேட்காத வண்ணம் பண்ணியிருக்கிறது. அதான் அதில் பியூட்டி. ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தவங்க வந்து ஒரு சில பிரச்சனைகளை சொல்கிறாங்கன்னா அந்த கான்ஃபிடென்ஷியாலிட்டி மெயின்டைன் பண்ணணும். இல்லைனா வந்து அந்த லா ஆஃப் கான்ஃபிடென்ஷியாலிட்டியை பிரேக் பண்ணுற மாதிரி ஆயிரும். அந்த கான்ஃபிடென்ஷியாலிட்டியை மெயின்டைன் பண்ணி யாருக்கும் தெரியாத வண்ணம், காதும் காதும் கேட்காத வண்ணம் அவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டெடுத்து தீர்வு கொடுத்து அவங்க வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கொடுத்து இன்றைக்கி அவங்க சௌக்கியமாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது கணவனும் வேறு சில விஷ அதாவது குருநாதர் அம்பாள் காட்டுற வழியில் கணவனும் மனைவியோடைய பிரச்சனைக்கு செவி கொடுத்து கேட்குற அளவுக்கு அவரை நெகோஷியேட்டிங் டேபிளுக்கு கூட்டிகிட்டு வந்து மந்திர சக்தி வச்சு ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துன்னு வந்து இனிமேல் வந்து மாமனாரோ மாமியாரோ, அதாவது கணவனுடைய அம்மா அப்பா யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா கணவன் வந்து இல்லை இது எங்கள் விஷயம், தலையிடாதீங்க, எங்கள் வாழ்க்கை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு கணவன் வந்து மனைவிக்கு ஆதரவாக பேசுகிற அளவுக்கு பண்ணியாச்சு. இன்றைக்கி அவங்க சௌக்கியமாக இருக்காங்க, க்ஷேமமாக இருக்காங்க. எதற்கான இந்த பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எத்தனையோ பேர் உறவுகளில் கல்யாணம் பண்ணிக்கிறது இப்போ இதுக்கு தானா? எது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? அக்னி சாட்சியாக அக்னி பகவான் முன்னாடி இவளை என் வாழ்க்கை துணைவியாக ஏற்றுக்கிறேன், இவளுடைய கஷ்ட நஷ்டங்கள் சுக துக்கங்கள் எல்லாத்துலேயும் நான் வந்து வந்து அவ கூட இருந்து தோள் கொடுக்குறேன் அப்படின்னு தெய்வத்தோடைய சாட்சியின் முன்னாடி தான் நம்ம இதெல்லாம் பண்ணுறது, கல்யாணத்தை பண்ணுறது. அப்போது எங்கே போச்சு இந்த கமிட்மெண்ட்? ரெண்டாவது, சண்டை போட்டுக்கிறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இல்லை அப்படின்னா ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மட்டும் அழிக்கிறது இல்லாமல் இன்னொரு பொண்ணுடைய வாழ்க்கையும் சேர்த்து அழிச்சிட்டு உங்களுடைய மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டு அந்த பொண்ணுடைய மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இதெல்லாம் தேவையா? இது எவ்வளோ சுலபமாக நீங்கள் வந்து டீல் பண்ணியிருக்கலாம். ஆக அது மட்டும் இல்லை, மற்றவங்க கிட்ட நீங்கள் வந்து மற்றவங்களுடைய ஆதிக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இடம் கொடுக்கும் போது தான் அவங்க வந்து உங்கள் வாழ்க்கையில் தன்னுடைய மனசில் இருக்கிறத புகுத்துறாங்க. எப்போதுமே யார்கிட்ட பிரச்சனையை பகிர்றோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டவங்கிட்டையும் நீங்கள் உங்கள் பிரச்சனையை பகிர்ந்தா இது இன்னொரு பெரிய பிரச்சனை.
அதற்கு தான் எங்களை மாதிரியான ஆட்களை நீங்கள் அணுகி உங்களோட பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு காணலாம். ஸோ உங்கள் உறவில், உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடந்திருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு என்னங்கிறத கொடுத்து நல்வழி பாதையில், தர்மத்துடைய பாதையில் உங்களை கூட்டிகிட்டு வந்து உங்கள் வாழ்க்கையை சௌக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு நல்வ அந்த அந்த வழியில் கூட்டிகிட்டு வந்து உங்கள் வாழ்க்கை சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லி குருநாதரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.